வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட்லேருந்து போயிடுறேன். வணக்கம் சார். ஒரு வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனையே வாழ்க்கையாக தான் இருக்குன்னு புலம்புறவங்க எத்தனையோ பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா என்ன வழிபாட்டு முறை இல்லை என்ன பரிகார முறை அவங்க மேற்கொள்ளலாம்?
வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, இந்த ஒரு கல் உபயோகப்படுத்தினோன்னா நம்ம வீட்டில் நமக்கு பிரச்சனைகள் தீருமா, எந்த பொருளை நம்ம உபயோகப்படுத்தினா தீரும், நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு பதிவை பார்ப்போம். பிரச்சனைகள் இல்லாத வீடு எங்கே இருக்குங்க? ஆதானியாக இருந்தாலும் அம்பானியாக இருந்தாலும் அவனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. பணம் காசு நிறைஞ்சு இருந்துடுச்சுன்னா அவனுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. பணம் காசு சேர சேர பிரச்சனை அதிகமாக தான் போயிட்டுருக்கும். காசு இல்லாதவனுக்கு ஒரே ஒரு கவலை தான், காசு இல்லைன்னு. காசு இருக்கிறவனுக்கு 1000 கவலைகள் அப்படிங்கிற மாதிரி. இந்த சந்திரமுகி படத்தில் வரப்ப ரஜினிகாந்த் ஒரு விஷயத்தை பண்ணுவார். 101வது பிரச்சனைன்னு பூவை தூக்கி போடுவார். அது போய் அந்த அம்மா தலையில் உட்காரும், இந்த பிரச்சனையும் சேர்த்து வச்சுக்கோன்னு. அப்போ பாரியா ரூபவதி சத்ருமா, மனைவி அழகாக அமைந்து விட்டால் கணவனோட நிலை எப்படியோ அதுவே ஒரு பிரச்சனையாக மாறிடும். அந்த மாதிரி எங்கே இருக்குது, ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒன்றா தொடர்ந்து நிம்மதியற்ற தன்மை வீட்டில், இல்லையா தொடர்ந்து நோய் மாற்றி மாற்றி கைவலி போனால் கால்வலி, கால்வலி போனால் தலைவலி, தலைவலி போனால் வயிற்று வலி, மாற்றி மாற்றி ஒரு நோய் தொல்லைகள் படுத்தி கொண்டே இருப்பது. பொருளாதார ரீதியாக ஒரு மாதம் நல்லா இருக்குது, ஒரு மாதம் நல்லா இல்லை, ஒரு அந்த பொருளாதார முடக்கம், வீட்டில் நிம்மதி இல்லை, இப்படியான விஷயங்களெல்லாம் தீர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்குறப்போ படிகாரம். என்னங்க இது, சலூனில் மூஞ்சி தேய்க்கிறதுங்க, அது போய் பரிகாரமா அப்படிங்கிற கேள்வி வரும். படிகார தண்ணின்னு ஒன்று இருக்குது. அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு அது மிகப்பெரிய நிவர்த்தியாக இருக்குது. பல பொருட்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த நேர்மறை ஆற்றல்ங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த கல்லை தேய்ச்சிக்கிறதுனால என்ன ஆகுது, இந்த சருமத்தில் ஏற்படக்கூடிய காயங்களை தீர்க்கதாக இருக்குது. அதே மாதிரி இந்த படிகாரத்தன்மை எப்படி இருக்குது, நீங்கள் திருஷ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இதை நம்ம காமெடியாக பார்க்குறோம். அது அத்தனை எதிர்மறைகளை ஈர்த்து கொண்டு சுருக்குவதாக தான் படிகாரக்கல் இருக்குது. இப்போ படிகாரம் என்ற ஒரு பொருள் இருக்குது பாருங்க, அது தீர்வாக இருக்கும் இந்த விஷயங்களுக்கெல்லாம். ஒரு வெற்றிலையில் வெத்தலை இருக்குது பாருங்க, வெத்தலையில் படிகாரக்கல், அந்த கல்லுக்கு குங்குமம் வைங்க, ஒரு பொட்டு குங்குமம் அந்த கல் எடுத்து வெத்தலையில் வச்சு அதுக்கு ஒரு குங்குமம் வச்சு அதை வந்து ஒரு கயிறில் சுற்றணும், கட்டி அதை புதன்கிழமை அன்னைக்கு, என்னைக்கு? புதன்கிழமை அன்னைக்கு அரச மரம் இருக்குது பாருங்கள், அரச மரம் தேடிட்டு போகணும், எங்கே இருக்குன்னு பார்த்து தேடி போய் அந்த அரச மரத்துக்கு கீழே அதை புதைச்சிட்டு வந்தோன்னா என்ன நடக்கும்? கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் தீரும், நம்மளுடைய பொருளாதார மேன்மை ஏற்படும். இந்த கணவன் மனைவி பிரச்சனை தீர இன்னொரு பரிகாரம் சொல்கிறாங்க. படிகாரக்கல்லை ஒரு துணியில கட்டி படுக்கையறையினுடைய ஜன்னலில் கட்டி தொங்க விட்டுட்டா போதும். படுக்கை அறையில் ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னலில் இந்த படிகாரக்கல்லை கட்டி தொங்க விட எதிர்மறைகள் எல்லாம் நீங்கி நேர்மறை ஆற்றல் வரும். வாஸ்து தோஷம் இருக்குது வீட்டில், வீட்டு கட்டிட்டோம், நம்ம கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், அன்னைக்கு தான் ஒருத்தர் வருவார், அவருக்கு வாஸ்து தெரிஞ்சிருக்கும். அது நம்ம சொந்தக்காரனாகவே இருப்பான், நமக்கு பெரியவங்களாக இருப்பாங்க, அவங்க சொல்ல நம்ம தட்டவே முடியாது. நாடா இப்படி கட்டி வச்சிருக்க, இந்த ரூம் இங்கே வரவே கூடாது, நாக்கு வாஸ்து சாஸ்திரமே பிரதானமு அப்படிங்கிற மாதிரி இந்த ரூம் இந்த இடத்துல இது இப்படி வந்திருக்கக்கூடாது, இந்த மூலையில் இது வந்திருக்கக்கூடாது, இந்த இடத்துல இது வந்திருக்கக்கூடாது, படி இப்படி கட்டிட்டேன், 4 படி போய் வச்சுருக்க, 3 படி லாபம் நஷ்டம் லாபம்னு தான் கால் வைக்கணும், நீ திரும்பியும் 4 படி கட்டி வச்சுருக்க, லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம்னு காலை வைக்க போக நீ எப்படி இது பண்ணுவேன்னா, நான் சரி சித்தப்பா நான் வந்து டங்குன்னு ஏறி குதிச்சு ஒரே லாபம் அப்படின்னு போயிட முடியுமா? கஷ்டம் இல்லையா? அப்போது இந்த மாதிரியான குறைகள் வீட்டில் ஏற்படக்கூடிய சிறு சிறு இந்த வாஸ்து குறைபாடுகள் எல்லாம் நீங்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கும் இந்த படிகார கல்லை வந்து நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்? நம்மளுடைய வீட்டினுடைய ஒவ்வொரு அறையினுடைய ஒரு மூலையில் இந்த படிகார கல்லை வாங்கி அந்த மூலையில் வச்சிடுறது. வச்சுட்டா வாஸ்து தோஷம் நீங்குவதற்கு. ஏன்னா கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டோம், நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இது இப்படி வரணும் அப்படி வரணும்னு நம்ம எதுவும் யோசிக்கலை. வாஸ்து பற்றி சொன்னாங்க, என் சௌரியம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னோம். எனக்காக வீடா வீட்டுக்காக நானான்னு ஒரு கேள்வியை நம்ம இங்கே வச்சுக்கணும். எனக்காக தான் வீடு, அப்போ என் சௌரியம் எனக்கு எப்படி இருக்கோ அப்படி தான் நான் வீடை கட்டுவேன். நான் வாஸ்து சொன்னபடி கட்டுறப்ப எனக்கு அதை சௌரியமாக படலை, என் சௌரியத்துக்கு அதில் எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு பண்ணிட்டேன். ஆனால் வீட்டுக்குள்ளே போன பிறகு எனக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம். ஜாதகங்கள் பார்க்கும் பொழுது அந்த வீட்டுக்கு போன பிறகு அவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகிறத பார்க்குறோம். நம்ம ஒரு கிளைண்ட்டையே பார்த்தோம், 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒரு வீட்டில் இருக்கார், நல்லா இருந்தார், அவர் பையனுடைய நிலைகளெல்லாம் நல்லா இருக்குது. இந்த புது வீட்டுக்கு வந்த பிறகு அந்த மகனினுடைய நடவடிக்கைகள், அவனுடைய மனோநிலை, அவனுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் மாறுது அந்த பையனுக்கு. அப்போ அந்த வீட்டை இடிக்கவா முடியும், இல்லை அந்த வீட்டை விட்டுட்டு போகவா முடியும்? ஏன்னா மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தின கதை ஆயிடக்கூடாது இல்லையா? அப்போ எனக்கு எது சௌரியமாக இருக்குங்கிறது நம்ம ஜாதகம் துல்லியமாக காமிக்குது. அதுலேயும் அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடம், இந்த லக்னம் போகிறப்ப இப்படி தான் அவனுக்கு வீடு அமையும், வீட்டில் எந்த பகுதி சரி வராது, எந்த பகுதி இவனுக்கு அனுகூலமாக இருக்கும், இப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகத்திலேயே சொல்லலாம். முக்கியமாக தனுசு லக்னம் அட்சய லக்னமாக போச்சுன்னா அவங்க தெற்கு வாசல் வீடு தான் அமையும் அவங்களுக்கு. ஐயையோ தெற்கு வாசல்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு அப்படி தான் அமையும், அதுதான் அனுகூலமாக இருக்கும். ஆனால் தெற்கு வாசல் கரெக்டாக அக்னி மூலையாகவும் நீர் குறிக்கக்கூடிய இடமாகவும் அமைஞ்சிடும். அப்போ தண்ணியும் நெருப்பும் சேர்ந்தால் அணையும். அப்போ இவங்களுக்கு தொடர்ந்து உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடியதாக மாறிடும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறதுக்கு பரிகாரங்கள் நம்ம நிறைய பார்க்குறோம். அங்கே ஒரு வீட்டு வாசலில் ஒரு விளக்கேற்றி வைக்கணும். அந்த வீட்டினுடைய தலவாசப்படிக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதுக்கு பூஜை பண்ணி ஒரு விளக்கேற்றி வைக்கிறப்போ அந்த நீர்த்தன்மை போய் நெருப்புத்தன்மை வேலை பண்ணுறப்ப ஆரோக்கிய ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. என்னோட குருநாதர் இதிலெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஒரு வடிவமைத்திருக்கிறார் அந்த ஜோதிட முறையவே. அப்போது வீட்டினுடைய எல்லா மூலைகளிலும் இந்த படிகார கல்லை கொண்டு போய் வைக்கிறது, வச்சா பணப்பிரச்சனைகள் தீர்ந்து அந்த வாஸ்து தோஷம் நீங்கும். அடுத்தது பணப்பிரச்சனை தீரணும். சிவப்பு துணி இருக்குது பாருங்கள், சிவப்பு கலர் துணியில் படிகார கல்லை போட்டு கட்டி யார் கண்ணுலேயும் படாமல் வைக்கணும். எப்படி? யார் கண்ணுலேயும் அது படக்கூடாது. படாமல் பத்திரமாக வைத்தால் நிதிநிலை சீராகும் அப்படின்னு ஒரு சூட்சமமான பரிகாரங்களை சொல்லியிருக்காங்க. இப்போ படிகாரம், இந்த கல் பரிகாரமாக மாறுதா? இது என்ன ஒரு முட்டாள்தனமாக இருக்குது. இதை நம்ம படிகார கல்லை எங்கே யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேக்சிமம் பார்க்குறது திருஷ்டிக்கு தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா, சவரக்கடையில் வைத்திருப்பார்கள். இதுதான் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த படிகாரக்கல்லை இப்படி உபயோகப்படுத்த வீட்டினுடைய வாஸ்து தோஷங்கள் குறையும், கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும், பண கஷ்டம் அப்படிங்கிறது தீரக்கூடியதாக இந்த படிகாரக்கல் உங்களுக்கு உபயோககரமானதாக இருக்குங்கிறதுல ஐயமில்லை. இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி பாருங்கள். எல்லாருக்கும் எல்லா பரிகாரமும் செட் ஆகுதான்னா இல்லை, ஒரு சிலருக்கு ஒரு சில பரிகாரங்கள். ஏன்னா நிறைய கால்ஸ் வரப்போ அவங்களுக்கு அது நடக்குமா நடக்குமாங்கிற கேள்வி. இன்னொன்று, எல்லாமே நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். நம்ம நம்பி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயம் நமக்கு அனுகூலமானமாக அமையும். படிகாரக்கல் இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டு வாஸ்து தோஷங்கள், கணவன் மனைவி உறவு நிலை பிரச்சனைகள், பணக்கஷ்டம் தீர சின்ன சின்னதாக தான் இருக்குது, இதையெல்லாம் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சார். படிகாரம் வைத்து பிரச்சனையை தீர்க்கிறது எப்படி அப்படின்னு வெகு சிறப்பாக சொன்னீங்க. நன்றிகள்.